ஏய் எங்க வந்த வந்த புள்ளிய வாமான கூப்பிடாம எடுத்த எடுப்புலயே எங்க வந்தேன்னு கேக்குற நீ புருஷன் கைய புடிச்சிட்டு வந்திருந்தேனா வாமானு உள்ள கூப்பிட்டு வாய்க்கு ருசி ஆக்கி போட்டு அமிச்சு வச்சிருப்பேன் நீ கையில பொட்டி இல்ல புடிச்சிட்டு வந்திருக்க அதான் அங்க என்னமோ நடந்திருக்கு நீ கோச்சிட்டு வந்திருக்கேன்னு புரிஞ்சுகிட்டேன் புரிஞ்சுக்கிட்ட அதேதான் இனிமே அந்த குடும்பத்துல என்னால வாழ முடியாது என்னமா பேசாம போற? என்ன பேசுறது? அவங்க யாருன்னு தெரியுமில்ல? கரிச்சி பாளையம் பண்ணேக்காரங்க. என் அண்ணன் பசங்க? அந்த குடும்பத்திலே உன்னால கொலைக்க முடியலனா நீ வேற எங்கேயுமே கொலைக்க முடியாது. எங்கேயும் எங்கே வேண்டாம் நான் இன்னிமே இங்கேயே தாங்கலாம்ங்கற மூடிபோட வந்திருக்கேன். பைத்தியக்காரி. ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாலே கட்டையில போற வரைக்கும் கட்டவும் விடு தண்டி நிரந்தரம். அத புரிஞ்சிக்கிட்டே போய் கொலைக்கற வழியை பார். நான் அங்க போக மாட்டேன். போடி டேய் இவளை வெளியில தள்ளிட்டு கதவு மூடுங்கடா